ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியா ஜித்தாலேருந்து உங்கள் சர்பு. அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கீங்க நண்பா? வணக்கம். நிறைய பேர் வணக்கம் சொல்ல மாட்டேன்றீங்க. வணக்கம் எல்லாருக்கும். ஓகேங்களா? அப்படிலாம் கிடையாது, இந்து முஸ்லீம் அப்படிலாம் நினைக்காதீங்க. எல்லாருமே சகோதரத்தனமாக தான். என்னோட இதில் அது சலாம் சொல்லிட்டேன். ஒருத்தர் 2-3 பேர் கேட்டீங்க கமாண்டில். உங்கள் எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. போதுமா? எனக்கு அப்படிலாம் ஒரு எண்ணம் கிடையாது நண்பா. நான் இது பொதுத்தளம், நானும் சலாம் சொல்லாமையே பொதுவாக பேசியிருக்கலாம், விட்டுருக்கலாம். இருந்தாலும் எனக்கு அது ஒரு சலாம் சொல்லி ஆரம்பிக்கும் போது ஒரு திருப்தியாக இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. ஓகேங்களா? உங்களுக்கு சில பேருக்கு சில வருத்தங்கள் இருக்கும், அதில் கோச்சிக்காதீங்கன்னு சொல்லி கேட்டாங்க. எனக்கும் கோபம் எதுவும் கிடையாது, உங்கள் நியாயமான கோரிக்கை தான். நான் அதனால் எல்லாருக்கும் பொதுவாக நடந்துக்கிறேன் நண்பா. நான் ஒரு ஆளாக ஒண்டியும் தனிப்படுத்தி காட்டிக்கல. எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸு, நண்பர்கள், அண்ணன் தம்பி அப்படிங்கிற ஒரு பழக்க வழக்கத்தில் தான் எனக்கு வேணும். ஓகேங்களா? நான் இன்னுமே மாற்றிக்கிறேன், சரிங்களா? எதாக இருந்தாலும் தவறை சுட்டி காட்டுங்க, நான் சரி பண்ணிக்கிறேன். நான் இப்போதைக்கு மளிகை ரோட்டில் மேடம் இங்கே வந்திருக்காங்க. இங்கே சாப்பாடு வாங்குறதுக்கு சலாடுனா அந்த ஜிம்முக்கு போயிட்டு வந்து அந்த காய்கறி ஐட்டம்லாம் அந்த சிக்கன் அவிச்ச மாதிரிலாம் போட்டிருப்பாங்களே, அது மாதிரி 20 ரூபா 18 ரூபான்னு டப்பா இருக்கும். காஸ்ட்லியான கடையில் வந்து அப்படி வந்து சாப்பிட வருவாங்க. அது மாதிரி இப்போ வாங்கிட்டு பிள்ளைங்களோட போயிருக்காங்க. இப்போ வரேன்டாங்க, இன்னும் ஆளை காணோம். நான் வண்டி பார்க்கிங் கூட இல்லை. பாருங்களேன், காட்டுறேன். இங்கே பாருங்க, எவ்வளோ செடியெல்லாம் அழகாக போட்டிருக்காங்கன்னு, சூப்பராக. நான் இங்கே மலிக் ரோட்டில் ஃபுல்லாக இங்கே ஹோட்டல் தான் நண்பா, அருமையாக. இதில் இந்தியன் ரெஸ்டாரண்ட்லாம் இருக்குது. நம்மளாம் இங்கெல்லாம் சாப்பிட முடியாது, சவுதிக்காரங்களுக்காண்டி வச்சது இது இந்தியன் ரெஸ்டாரண்ட்டு. அந்த சைடு போர்டில் வரும் இந்தியன் ரெஸ்டாரண்ட்டுன்னு சொல்லிட்டு. முழுக்க முழுக்க இது எல்லாமே அதான் கூட்டம். காஃபி கடைங்க அதிகமாக இருக்குது. இங்கே பாருங்கள், முழுக்க முழுக்க காஃபி கடைங்க. இதில் வண்டி ஃபுல் பார்க்கிங்கு. அதுதான் road, main road, Malik road, Malik king of அவரோட ரோடு, அவர் பேரில் இருக்கிற ரோடு. நம்ம இங்கே வந்து இப்போ நின்று நிற்கிறோம். வந்தவொடனே கூட்டிகிட்டு சூக் சாத்தி ஏதோ போகணுன்னு இருக்காங்க. பார்ப்போம் எங்கே போகிறாங்க என்னன்ட்டு. ஓகேங்களா? சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. எனக்கு நண்பா மேடம் அடுத்தது இங்கே சூப்பர் மார்க்கெட்னு இல்லை, அந்த பொண்ணுக்கு வாங்க வந்தோம்ல க்ரீமு இதெல்லாம், அதே கடைக்கு ஜாமான் வாங்க வந்திருக்காங்க. இங்கே தான் விட்டுட்டு நிற்கிறேன். ஒரு ஆள் ஃபுல்லாக இந்த சைடு வண்டி ஆப்போசிட்டில் வரானே. ஆ போ போ, இந்த சைடு ஆப்போசிட்டில் போனால் பாருங்கள், இங்கே தான் போயிட்டுருக்கேன். மேடம் இதோட 2 ரவுண்டு அடிச்சிட்டேன், இன்னும் வெளில வரலையா? வாங்குறாங்க, வாசலுக்கு வரல. ஐயோ ஐயோ, டிராஃபிக்காக இருக்குது நண்பா. இதில் விட்டு போட்டு பார்ப்போம், யாரும் கூப்பிடாம இருந்தாங்கன்னா இப்படியே நின்று ஜாமானை வாங்கிட்டு போயிட வேண்டியதுதான்.
ஹேண்டிகேப்புக்கு ஒண்டின்னு போட்டிருக்கு. இருங்க, ஜாமான் வாங்கிட்டு வராங்களான்னு பார்த்துட்டு வாங்கிட்டு வந்துடும். இப்போ 8 மணி 8:30 மணிக்கு போனேன். எல்லா பக்கமும் ஜாமானை வாங்கிட்டு சேர்த்துக்கிட்டு வரேன். ஒரு ஒரு இடமா இன்னொரு இடத்துக்கு போகிறேன்னாங்க. அப்புறம் என்னன்னு தெரியல, பிள்ளைங்க எல்லாம் வீட்டுக்கு போகணுன்னு சொன்னதோட சரி வீட்டுக்கு விடுன்ட்டாங்க. அந்த இது என்ன சொல்கிறது, இப்போ நம்ம நாட்டு மருந்து கடமோம்ல, அதில் போய் தேன் ஈனு இல்லை காஃபி தூள் அதெல்லாம் அங்கே அரைச்சி இது பண்ணுவாங்க. அங்கே போய் வாங்கலான்னு பார்த்தாங்க போல இருக்குது. அப்புறம் என்னாச்சுன்னு தெரில, மணி 11:30 ஆகும். வேணா ஜலீல் வீட்டுக்கு போ அப்படின்ட்டாங்க. சரின்ட்டு ஃபுல்லாக வண்டி ஃபுல்லாக அரபியா ஜாமான் இருக்குது. ஒரு அரபியாக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், பிந்தாவது சூப்பர் மார்க்கெட்டுக்கு, அடுத்தது அங்கே மனதில் இது அந்த 5 ரூபா கடை, இதில் அதுக்கு இடத்துல சாப்பாடு கடை, காரெல்லாம் ஃபுல்லாக சாப்பாடை எல்லாம் வீணாக்கி வச்சு இது வச்சு வச்சுருக்காங்க. இதை எல்லாத்தையும் ஏற்றிட்டு கொண்டுட்டு போய் கொடுத்துட்டு வரணும் நண்பா. ஓகேங்களா, புரியுதுங்களா? இதை கொடுத்துட்டு பசங்களோட போய் எங்கேயா சாப்பிட்லாம், டைம் ஆகிடுச்சி. குபுசு புசு இந்த மாதிரி ஏதாவது தான் சாப்பிட்ணும். மதியானம் நல்லா மாமா ரூமில் ஆட்டுக்கறியை வச்சு சாப்பிடு சாப்பிடுன்னு வச்சுட்டாங்க. அடித்து பொழந்து தள்ளிட்டு வந்து வீட்டில் படுத்தாச்சு. எல்லா மக்களும் காய்கறி தின்னுங்குதுங்க. காய்கறி தின்றாலும் சரி, பீஸா தின்றாலும் சரி, பர்கர் தின்றாலும் சரி, எது தின்றாலும் சரி, சாப்பிட்றத அன்னைக்கு ஒண்டி ஒரு லெவலாக வச்சுக்கணும். போட்டு ஃபுல்லாக முட்டுற அளவுக்கு ஏற்றாமல் கரெக்டாக சாப்பிட்டுக்கணும் நண்பா. டெய்லி சாப்பிட்லாம். பிரியாணி சாப்பிட்டாலும் உடம்பு கேடு தான், பீஸா சாப்பிட்டாலும் உடம்புக்கு கேடு தான். மெயின் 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 நல்லா சாப்பிடுங்க, நல்லா நடங்க, நல்லா தூங்குங்க, நல்லா இருங்க. ஒரே ஒரு விஷயத்தை ஒண்டி விட்டுருங்க. என்ன தெரியுமா? Sugar இருக்குல்ல, சீனி சீனி சர்க்கரை ஸ்வீட்டு கீவிட்டு எல்லாத்தையும் நிப்பாட்டுங்க. அப்படி தான் இருப்பீங்க. எனக்கு தோணுன விஷயம், ஒருத்தவர் இங்கே எக்ஸசைஸு எதுவுமே பண்ணலை, ஒரு 40 நாள் 50 நாள் இங்கே இருக்கிற ஒருத்தர் சுகரை தொடவே இல்லை. தொடாமல் இருந்து ஆள் சும்மா ஸ்டிப்பாக இருக்காப்புலங்க. இதை பற்றின கருத்தை நீங்கள் சொல்லுங்கள். Sugar ஒண்டியுமே போதும், கண்ணுலேருந்து எலும்புலேருந்து இந்த மூட்டு ஜாயின்லேருந்து சுகருக்கு ஒரு தன்மை இருக்குது. அதுதான் போய் முதல்ல காலி பண்ணுறது. யாருக்குமே சுகரை பற்றி ஒரு விஷயம் தெரியாது. முக்கியமான விஷத்தில் Sugar தான் நம்பர் 1. எனக்கு நல்லா தெரியும், நானும் அதை அனுபவிச்சிருக்கேன். நான் டீயில் அரை சீனி தான் சாப்பிடுவேன். ஆனால் ஸ்வீட்டை பார்த்தா நல்லா அள்ளி தின்றுவேன். அந்த இடத்துல தான் நான் கொஞ்சம் கண்ட்ரோலை மீறுவேன். எனக்கு அதனால் நம்ம பசங்களை சருப்பு ஒண்டியும் கண்ணாமனா திங்கிறான் போவா அப்படின்னாங்க. அன்னைக்கு தான் கண்ணு வச்சாங்க. டக்குன்னு குதிங்கால் வலி வர ஆரம்பிச்சிச்சு, உயிருக்கு ஆசிடாக இருக்குமோ என்னமோன்ட்டு. ஆனால் நான் நல்லா சாப்பிடுவேன் நண்பா. நடக்கிறது, இங்கிட்டு இங்கிட்டு போகிறது, நடக்கிறது. சுகரை ரொம்ப அதிகம் எடுத்துக்க மாட்டேன். டீ சர்க்கரை போட்டு அதிகமாக குடிக்காமல் ஒரு நாளைக்கு ஒரு டீ, அரை டீ, அரை சீனி. ஆனால் பாலில் எல்லாத்துலேயுமே Sugar இருக்குது. இன்னும் அதையும் கண்ட்ரோல் பண்ணணும், என்னால் முடியல. நீங்களும் கண்ட்ரோல் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஓகே, நான் இந்த ஜாமானை கொடுத்துட்டு வந்துடுறேன். ஓகே பா, இன்றைக்கி டியூட்டி அவ்வளோதான். சாயந்தரம் 8:30 மணிக்கு போனேன். ஒரு 11:30 மணி 11 மணிக்கு வந்துட்டேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் டியூட்டி ஒன்றும் வரல. வெளியில் போனோம், சாப்பிட்டோம், தம்மீஸ் அது இதுன்னு வாங்கி அப்புறம் ஒருத்தர் ஃப்ரெண்டு பிரியாணி கொண்டு வந்தாப்புல, எல்லாம் ஒன்றா போட்டு சாப்பிட்டுட்டு வந்தோம். இன்றைக்கி டோட்டலாக மதியான சாப்பாட்டுக்கு செலவு பண்ணாமையே 18 ரியால் செலவு பண்ணியிருக்கேன் நண்பா. 18 ரியால் இன்றைக்கி செலவு பண்ணியிருக்கேன். சரிங்களா? மதியானம் மாமா ரூமில் சாப்பிட்டனால அந்த செலவு இல்லை. சாப்பாடு 4-6 ரூபாய்க்கு இப்போ போய் டீ குடித்தேன். மதியானம் சாயந்தரமாக நான் ஒரு டீ குடித்தேன். எல்லாம் சேர்த்து டீக்கு ஒண்டியுமே 8 ரூபா செலவு, பாக்கி சாப்பாட்டுக்கு. ஓகேங்களா? 8 ரூபா தனியாக டீக்கு ஒண்டி செலவாயிருக்கு இன்றைக்கி. உங்கள்கிட்ட ஒன்றாந்தேதியிலேருந்து சொல்கிறேன்னா இன்றைக்கி போய் நான் குறித்து வச்சுக்கிறேன் டோட்டலாக எவ்வளோ வருதுன்னு மாதம். எனக்கு மறந்துட்டேன், இன்றைக்கி சொன்னோன்னே தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. சரி உங்கள்கிட்டலாம் சொல்லுவோம் என்ன ஏதுன்ட்டு. இதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள். 18 ரூபா மதியான சாப்பாடு இல்லாமையே இன்றைக்கி 18 ரூபா ஓடி இருக்குங்கிறேன். இது ஓகேயா இல்லை குறைக்கணும், என்ன ஏது என்ன விவரம் சொல்லுங்கள். இதுக்கப்புறம் டெய்லி எவ்வளோ சாப்பாடு செலவு ஆகுச்சுன்னு எப்படியாவது ஞாபகமாக வச்சு கண்டிப்பாக நான் சொல்கிறேன் நண்பா. சரிங்களா? ஓகே. அந்த சைடு லேடிஸ் வந்தாங்க, அதனால தான் இந்த சைடு வந்துட்டேன். அப்புறம் ஒன்றும் பெருசாக டியூட்டி ஒன்றும் வரல. அந்த ஜாமானை நாளைக்கு போய் மேடம் அங்கே பார்க்க சொல்லியிருக்காங்க. இன்றைக்கும் ஃபோன் அடித்தாங்க, ஜலீல் நாளைக்காவது போய் அந்த ஜாமான் கிடைக்குமான்னு பார்க்குறியா அப்படின்னாங்க. அது எப்படி மேடம் அங்கே எடுத்துருப்பாங்களா கொடுத்துருப்பாங்களான்னு சொன்னேன். ஒரு ட்ரை பண்ணி பாரு நாளைக்கு போய் அப்படின்னாங்க. சரி போய் பார்க்குறேன் அப்படின்ட்டு இருக்கேன். இது டீ அந்த மாதிரி பழைய காலத்து ஜாமான்லாம் நல்லா இருக்குதுன்னா அவங்க தான் ஓரமாக எடுத்து வச்சுக்கிட்டு இது பண்ணோம். நானும் ஒரு முட்டாள்தனம் பண்ணிட்டேன். நாமளாவது இங்கேயே வச்சிருக்கலாம், எனக்கும் தெரில, கேட்டுட்டு போய் எடுத்துகிட்டு போயிருக்கலாம். எல்லாம் சேர்ந்து மொத்த பேர் பாவம் வேலைக்கார பொண்ணுக்கெலாம் நல்லா திட்டு வந்துருக்கு போல இருக்கு. மூஞ்சி அழுகுற மாதிரி இருந்துச்சு. கஃபீலு என்ன நினச்சான்னு தெரில. மதியானம் வந்தார், பார்த்துட்டு என்கிட்ட பேசாமே போனார். என்னத்துக்குடா நம்மள்கிட்ட பேசாமல் போகிறாரு, நம்ம என்னடா பண்ணோம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். தொழுவ போகும்போது எப்போதும் சாப்பாடு வாங்கி கொடுப்பாரு, இன்றைக்கி சாப்பாடு சொல்லவே இல்லை. வெள்ளிக்கிழமை எல்லாருக்கும் சாப்பாடு வாங்கி கொடுன்னு சொல்லுவாருன்னு. சரி அமௌண்ட் இல்லை போல இருக்கு, எல்லாம் காலி ஆகிடுச்சு போல இருக்கு அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு ஒவ்வொரு விவரமும் புரியலை. சரிங்களா? நான் என்ன பண்ணுவேன், அங்கேருந்து வெளியே கொண்டு வந்து வைக்கிறாங்க, ஜாமானை கொண்டு போய் எடுத்து போடுறேன். எல்லாத்தையும் எடுத்து கொடுக்கும் போதே அவங்க பார்த்து தானே வெளியில் வரும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் தான் நான் கொண்டு போய் அந்த ஜாமானை எல்லாத்தையும் இது பண்ணேன் நண்பா. தூக்கி கொடுத்துட்டு வந்தேன். தூக்கி போடுறேன்னா பழைய இடத்துல தூக்கி போடுறேன். நிறைய பேர் கமெண்டில் கேட்குறீங்க, ஏன் நீங்கள் தூக்கி போட்டீங்கன்னு. தூக்கி போடுற இடம் இல்லை ஜி, அங்கே ஒரு ட்ரஸ்ட்டு இருக்கும். அங்கேருந்து இந்த சவுதியில் இருக்கிற ஜாமான் எல்லாம் அங்கே வந்து இறங்கும். இந்த ஜித்தாவில், சவுதியில் அங்கங்கே இருக்குது. இந்த ஜித்தாவில் இந்த ஏரியாவில் இருக்கிறதுக்கு அந்த இடத்துல போய் இறங்கும். அங்கே சம்பளத்துக்கு 10 பேர் வேலை பார்ப்பாங்க. கேமராலாம் எடுக்கக்கூடாது, ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, எல்லா ரூல்ஸும் பண்ணி அங்கே ஜாமான் எல்லாம் வந்து இறங்கும். அதை எல்லாத்தையும் பார்வைக்கு வைப்பாங்க. அதை எல்லாத்தையும் விலைக்கு வாங்குறவங்க வாங்கிக்கலாம் அவங்களுக்கு பிடிச்சதை. அதுலேருந்து பணம் போகிறது ஏழை நாட்டுகளுக்கு, மக்கள் கஷ்டப்படுற நாடுங்க, சோத்துக்கு இல்லாமல் இருக்கிற நாடுங்க, துணி இல்லாத நாடுங்களுக்கு அதெல்லாம் கலெக்ட் பண்ணி எல்லாத்தையும் கப்பலில் கொண்டு போவாங்க. இது பண்ணி அங்கே போய் இறக்குவாங்க. பல நாட்டுக்கு போவோம். அது அங்கே ஒரு இடத்துல நடத்தி அதை எல்லாத்தையும் கொண்டு போய் வைக்கிறாங்க. அது கவர்மெண்ட் மூலியமாக போகுது. அது சரிங்களா? தூக்கிலாம் போடல, தூக்கிலாம் நான் போடவே கிடையாது. அங்கே தான் போய் வைக்க சொல்லுவார், அங்கே தான் போய் வச்சேன் நான் உண்மையிலேயே. புரிஞ்சுங்க, யாரும் வேஸ்ட்டாகும். ஏன்னா அது நம்ம கொண்டு போய் அங்கே செய்கிறது அது ஒரு மக்களுக்கு போய் புரோஜனப்படுதுல, அப்படி தான் நம்ம நினைக்கணும் நண்பா. ஓகேங்களா? உங்கள்கிட்ட இதெல்லாம் சொல்லணும்னு நினச்சேன், வேறு ஒரு இது கிடையாது. வீடியோ சிம்பிளாக தான் இருக்கும், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள், எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. நாளைக்கு வேறு வீடியோவில் பார்க்குறேன். நன்றி. சரிங்களா? பாய்.